பிறப்பு மற்றும் ஆரம்பம். கலையைப் பற்றி சிறுவயதில் ஆர்வம் காட்டிய கிருஷ்ணாமூர்த்தி பத்தொன்பது அக்டோபர் பத்தொன்பது ஐம்பத்தி மூன்று மைனஸ் இல் சென்னையில் பிறந்தார். ஆரம்பத்தில் இசையைத் தேர்ந்தெடுத்து மதன் பாபு என்ற இசைக்குழுவை தன் சகோதரர்தனுடன் உருவாக்கினார். திரைப்படத்தில் அறிமுகம். பத்தொன்பது எண்பத்தி நான்கில் நீங்கள் கேட்டாவை திரைப்படத்தில் இசையமைப்பாளராக துவக்கம். பின்னர் இயக்குனர் கே. பாலசந்தர்பித்து தனது முதல் நடிப்பு வானமே ஏலாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு இல் அறிமுகமானார். பின்னர் தேவார் மகன், சாதி லீலாவதி, பூ அனக்காகா, பிரேஞ்ச், தேனாலி, சந்திரமுகி, எதிர் நீச்சல் போன்ற திரைப்படங்களில் அவரது ஆடும் புண்ணியம் சிரிப்பு, முகபாவனை மற்றும் ஸ்டைல் மூலம் பெரும் புகழ் பெற்றார். மத்திய நகைச்சுவையாளர் தொலைக்காட்சி. தனது தனித்துவமான சிரிப்பு, கண் வெளிப்பாடு மற்றும் நகைச்சுவை பாழைகளை தோராயமாக பயன்படுத்திய.